திவ்ய திருக்கல்யாண மாதா திருத்தலம் பொத்தக்காலன்விளை இரவு நேர இறைவேண்டல். கல்யாண தாயவள் கனிவோடு காப்பவள் அன்பு அன்னையே, இன்றைய நாளிலே எங்கள் குழந்தைகள், பள்ளி மாணவ மாணவிகள் உம்மோடு இணைந்து பயணம் செய்ய அவர்களை வழிநடத்தியதற்காக நன்றி அன்னையே. எங்கள் குழந்தைகளின் உள்ளத்தில் அமைதி நிலைத்திருக்கவும் அவர்கள் உண்மையை புரிந்து கொள்ளவும் அறிவை தாரும் என்று உம்மை வேண்டுகிறோம் அம்மா. அவர்கள் மனதில் உள்ள எல்லா கசப்பான எண்ணங்களையும் நீக்கி பொறுமையும் பரிசுத்தமான எண்ணங்களையும் ஊட்டும் அன்னையே. அவர்களின் செயல்களிலும் கூட உமது அன்பும் கருணையும் ஒளிரட்டும் அம்மா. உமது அருளால் அவர்கள் நேர்மையுடன் வாழவும் எல்லா நன்மைகளும் பெற்று வாழவும் திருக்கல்யாண மாதாவே உம்மை வேண்டுகிறோம். ஆமென்.